வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. Reserve Bank of India ரீசெண்டாக ரிப்போ ரேட்டை குறைச்சதுன்னு சொல்லி பார்க்குறோம். இதன் மூ இதன் காரணமாக வங்கிகளுடைய காஸ்ட் குறையுது. ஸோ அவங்களுடைய டெபாசிட்டுக்கும் வட்டி குறைப்பாங்க, லோன்ஸ்க்கு வட்டி குறைப்பாங்க. நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டும் ஹோம் லோன் இன்ட்ரெஸ்ட்டையும் குறைச்சிருக்காங்க. சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட், அதாவது நீங்கள் நார்மல் சேமிப்பு கணக்கில் பேலன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இனிமேல் உங்களுக்கு ரெண்டரை சதவீதம் வட்டி தான் கிடைக்கும். வருஷத்துக்கு ரெண்டரை சதவீதம் கிடைக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட்ஸ் குறைச்சிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரங்களில் பார்க்கும்போது நாலு சதவீதமாக இருந்தது. அப்புறம் இடையில வந்து அது மூணே முக்கால் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றுலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் குறைஞ்சு ரெண்டே முக்கால் பர்சன்ட்டாக இருந்தது. இப்போ ரெண்டரை பர்சன்ட்டாக மாறி இருக்கு. ஸோ சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் வைக்கும்போது உங்களுக்கு குறைவான வட்டி தான் கிடைக்கும். அதனால் அதை வேறு மாற்று வழிகளில் மேபி மியூச்சுவல் ஃபண்டில் லிக்விட் ஃபண்ட்ஸ் இருக்குது, அந்த ஆப்ஷன் வச்சுக்கலாம். அல்லது நீங்கள் வேறு டேர்ம் டெபாசிட்டை மாற்றிக்கலாம். அந்த மாதிரி பண்ணுறது நல்லது. அதே போல் வங்கியில் நீங்கள் ஹோம் லோன் வாங்கியிருந்தீங்கன்னா அதுவும் குறையுது. சே ஹோம் லோனுக்கு இனிமேல் சே எஸ்பிஐ வந்து ஏழரை சதவீதம் தான் இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தகவல் தெரிந்து கொள்ள நம்ம சேனலில் பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.